நாளும் கோளும் என்ன செய்யும் நாம் முருகன் இருக்கையில். Play Tamil நேயர்களுக்கு வணக்கம். அனைவருக்குமே tamil puthandu நல்வாழ்த்துக்கள். விசு வாசு வருட tamil puthandu நல்வாழ்த்துக்கள். நம்ம பார்க்கக்கூடிய பலன் tamil puthandu பலனுங்க. எல்லாருமே ஆங்கில புத்தாண்டுக்கு ஏன் முக்கியத்துவம் கொடுக்குறீங்க? அதே மாதிரி tamil புத்தாண்டுக்கும் கண்டிப்பா தமிழா பிறந்தா கண்டிப்பா முக்கியத்துவம் கொடுங்க. ஏன்னா tamil புத்தாண்டுங்கிறது ஒரு விசேஷமான ஒரு புத்தாண்டு. ஏன்னா இந்த வருஷத்துல எதிர்பாராத ஒரு மாற்றம்லாம் இருக்குதுங்க. ஏன்னா எல்லா வருஷமும் பார்த்துருப்பீங்க, ஒரு கிரகம் தான் பயிற்சி ஆகும். இந்த வருஷத்துல எல்லா கிரகமும் பயிற்சி ஆகுது. ஆல்ரெடி சனி பகவான் பயிற்சி ஆகிட்டாரு, குரு பகவான் பயிற்சி ஆகுது, ராகு இது பயிற்சி ஆகுது. இந்த 3 கிரக பயிற்சி இந்த வருஷத்துல பயங்கரமான ஒரு ராஜயோகத்தை கொடுக்கும் தெரியுங்களா? அப்ப எல்லாருமே உங்க ஜாதகத்தை எடுத்து பாத்துக்குங்க, இந்த வருஷத்துல எதுவும் திசாபுத்தி உங்க ஜாதகத்துல மாறுதான். ஏன்னா இந்த வருஷத்துடைய ராஜா சூரியன் வர்றாரு. அப்ப நிறைய ஒரு மாற்றங்கள், நேர்மையான மாற்றங்கள் எல்லாமே உங்களுக்கு நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். இது 12 ராசிக்கு நான் பலன் கொடுக்க போறேன். என்ன ஒரு வித்தியாசமான ஒரு பலன் எடுக்க போறோம் இந்த வருஷத்துல பாருங்க. இந்த வருஷத்தினுடைய லக்னம் வந்து பாருங்க, பொதுவா பிறக்கிறதே கும்ப லக்னம், ராசி சுவாதி நட்சத்திரம் இந்த வருஷம் பிறக்குது. எல்லாமே ராகு பகவானுடைய ஆதிக்கம் அதிகமா இருக்குது, பிரம்மாண்டம் அதிகமா இருக்கு இந்த வருஷத்துல. அவ்வளவுதான். இல்ல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. இந்த வருஷத்துல எந்த எந்த நட்சத்திரத்துக்கு என்னென்ன பலன் இந்த வருஷம் இருக்கும் Play Tamilல பாருங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கும்பராசி அன்பர்களே, பொதுவாக கும்பராசி எதுலையுமே பாருங்க ஒரு லாபகரமான ராசி எதுனா அந்த கும்பராசி தான். எல்லா விஷயத்திலையும் பாருங்க பயங்கரமா தன்மானத்தை பார்க்கக்கூடிய ஒரே ராசி கும்பராசி. அது மட்டும் இல்லைங்க, இதுலையுமே ஒரு தன்னம்பிக்கையான குணமும் கும்பராசி கிட்ட அதிகமா இருக்கும். எல்லா விஷயத்திலும் சரி தன்னம்பிக்கையை விட மாட்டாங்க கும்பராசிக்காரங்க. ஒரு விஷயம் முடிவு பண்ணிட்டா அதுல இருந்து பின்வாங்க மாட்டாங்க. அந்த விஷயத்தை முடிக்காம இந்த கும்பராசிக்காரங்க வரமாட்டாங்க. ஒரு காரியத்துல பயங்கரமா ஜெயிக்கக்கூடிய குணம் கும்பராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். ஒரு முடிவு பண்ணிட்டானா அதுல இருந்து பின்வாங்க மாட்டாங்க. எப்படியாச்சும் அந்த வேலையை முடிக்கணுங்கிற எண்ணம் தான் கும்பராசியை பொறுத்தவரை அதிகமா இருக்கும். தன்மானம், தன்னம்பிக்கையான குணம், விடாம முயற்சி பண்ணக்கூடிய குணம் எல்லாமே பாருங்க இந்த கும்பராசிக்கு நம்ம எடுத்து சொல்லலாம். கும்பம் எப்படி பயங்கரமான ஒரு விடாமுயற்சி எடுத்து வெற்றி விடாம அந்த வேலையை முடிக்காம விளையாட மாட்டாங்க. இதான் கும்பத்துடைய ஃபேவரட். அதனாலதான் உருவம் என்ன கொடுத்தாங்க, கலசத்தை கொடுத்துருக்காங்க. அப்ப அதிகமா அந்தஸ்து கௌரவத்தை அதிகமா பார்க்கக்கூடிய ஒரே ராசி கும்பராசி. அப்படிப்பட்ட கும்பராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய tamil puthandu பலன். எல்லாருமே ஆங்கில புத்தாண்டு தான் அதிகமா எடுத்துக்கிறீங்க. தயவு செய்து எல்லாருமே ஒரு தமிழா பிறந்தா கண்டிப்பா tamil புத்தாண்டை அனைவரும் ஃபாலோ பண்ணுங்க. இந்த வருஷத்துல பாருங்க எல்லா கோயிலையும் பஞ்சாங்கம் வாசிக்கப்படும் பாருங்க. இந்த வருஷத்துல எது நல்லா இருக்கும் எது நல்லா இருக்கும்னு சொல்லி எல்லாருமே பார்ப்பாங்க.
வருட பலன், அதாவது இது வந்து பொதுவாக அந்த வருஷத்துல பாருங்க, வருட பலன் எல்லாருமே ஃபாலோ பண்ணுவாங்க. இந்த வருஷத்துல ஒரு ஸ்பெஷல் என்னன்னா 3 கிரகம் பயிற்சி ஆகுதுங்க. ஆல்ரெடி சனி பகவான் ஆயிட்டாரு, அடுத்து குரு பகவான் ஆகுறாரு, அடுத்து ராகு கேது ஆகுது. இந்த 3 பயிற்சி இந்த வருஷத்துல வர்றதுனால எல்லாத்துக்குமே நிறைய ஒரு மாற்றங்கள் இந்த வருஷத்துல நடக்கும், நடந்தே தீரும். இதை மாற்ற முடியாது. இப்போ கும்பத்துக்கு பாருங்க, கிரகம் இப்ப பாருங்க, இந்த வருஷத்துல ராசிலே ராகு இருக்காரு, ரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்காரு, அடுத்து பாத்தீங்கன்னா ஐந்தாம் பாவத்துல குரு பகவான் இருக்காரு, அடுத்து பாத்தீங்கன்னா ஏழாம் இடத்துல கேது பகவான் இருக்காரு. எந்த கிரகம் கெட்ட இடத்துல இல்லை. இது ஒரு நல்ல செய்தினா இவங்களுக்கு தான். எந்த கிரகமும் கெட்ட இடத்துல இல்லை, நிறைய நல்ல இடத்துல நல்லா கிரகமைப்பு சூப்பரா இருக்கு. அப்ப இங்க கெட்ட பலன் சொல்லணுமா? சொல்லக்கூடாது. யாருக்கு? கும்பராசிக்காரர்கள் கெட்ட பலனை சொல்லக்கூடாது. நிறைய நல்ல பலனை தான் இவங்களுக்கு எடுத்து சொல்லணும். என்னங்க எனக்கு ஏழரை சனியில ஜென்ம சனி முடிஞ்சு பாத சனி வருது, இப்ப போயிட்டு நல்ல பலனை எடுத்து சொல்றீங்கிறீங்க. பாத சனி வந்தாலும் அந்த பாதத்தை குறைப்பார் குரு பகவான். லைஃப்ல சூப்பரான வாழ்க்கையை வாழ்னா கும்பராசிக்கு ரசிச்சு வாழுங்க, ரசனையோட வாழுங்க. எதுலையுமே தைரியத்தை மட்டும் விடாம மறுபடியும் எனக்கு மறு வாழ்வு வந்துரும் நம்பிக்கையில வாங்க. tamil puthandu ஆரம்பமே ஒரு ஒரு நல்ல ஒரு ஞானம் இருக்கும் பார்த்துங்க. ஃபர்ஸ்ட் நான் கெட்ட பலன் சொல்ல மாட்டேங்க. tamil puthanduல உங்களுக்கு கெட்ட பலன் சொல்லக்கூடிய அமைப்பே கிடையாது. ஏழரை சனி வந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே இறைவன் ஒருத்தர் இருப்பார்னு சொல்லுவாங்கல்ல, உங்க பக்கம் இறைவன் கண் விழித்து உங்களை பார்ப்பார். இந்த வருஷத்துல எந்த ஒரு துன்பத்துக்குமே நீங்க பதில் சொல்லக்கூடிய நேரம் இந்த இன்ப காலமா அந்த வருஷம் மாறும். காரணம் ஒரே ஒரு விஷயம்தான், வேற ஒன்றும் கிடையாது. ஒரு சின்ன விஷயம் உங்க வாழ்க்கையை மாத்துது பாருங்க. ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, குரு பார்த்தால் கோடி நன்மை. யாரை பார்க்கிறாரு? உங்க ராசியை 9ஆம் பார்வையாக அவர் பார்வை கொடுக்கிறார். சிறப்பு பார்வை 5 9, 5 விட 9 சூப்பரான பார்வை. கெட்ட விஷயத்துக்கு எண்டு கார்டு போட்டுருவார் குரு. ஜாதகத்தில் குரு நல்லா இருந்தால் உங்க வாழ்க்கையில நிறைய வசந்த காலம் வந்தே தீரும். இதுல மாத்தவே முடியாது. கெட்ட பலனுக்கு வேலையே இல்லை ராஜா. தைரியமா நீங்க ஒரு தைரியம் உங்களுக்குள்ள வரணும், அவ்வளவுதான். இதுதான் கும்பத்துடைய திங்கிங்கே கண்டிப்பா இருக்கணும். ஏன்னா குருவுடைய வீட்டுல சனி பகவான் இருக்காரு, அங்கே பாதிக்க முடியாது. குருவும் பார்த்து சனியும் ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுடைய எண்ணங்களை என்ன இப்ப மைண்ட்ல ஓடு சொல்லுங்க.
நம்ம ஏதாச்சும் ஒரு நல்ல பொருளாதார வசதி நல்லா பெரிய ஆளா வரணும், ஏதாச்சும் வீட்டுக்கு ஏதாச்சும் வாங்கணும், இடம் வாங்கணும், பூமி வாங்கணும், இது மாதிரி மைண்டு சிந்தனை தான் உங்களுக்குள்ள ஓடும். கேளுங்க, ஆமா தான் சொல்லுவார். நல்லா 4 பேர் அந்தஸ்து கௌரவத்தோட நம்ம இருக்கணும், நல்லா உயர்ந்த இடத்துக்கு போகணும், நல்லா ஒரு பேரு போல அந்தஸ்து கௌரவத்தோட வாழணும் இந்த உலகத்துல அப்படின்னு தான் மைண்ட் தாட்டு ஓடும். ஏன்னா நீங்க எப்போதுமே குடும்பத்து மேல ஃபேமிலி மேல ரொம்ப அக்கறை எடுத்துப்பீங்க. அப்படிப்பட்ட கேரக்டர். இதுக்கு முன்னாடி எடுத்து பாருங்க, ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. வேலையில தடை, வருமானத்துல தடை, பொருளாதாரத்துல தடை, காசு பணத்துல தடை, நிறைய. ஏன் நல்ல வேலை பார்க்க முடியல. ஒரு 2.5 வருஷம் ஆட்டி படைச்சு விட்டாரு ஜென்ம சனி. சோம்பேறிய ஒரு மந்தத்தன்மை கொடுத்துரு. யார் ஜாதக சனிபான் சரியா இல்லையோ கண்டிப்பா பாருங்க. சகோதர சகோதரி உறவு, டாக்குமெண்ட் பிரச்சனை, தொழில் பிரச்சனை, வேலையில பிரச்சனை எல்லாமே இல்லாம இருக்க மாட்டாங்க கும்பராசிக்காரங்க. கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தங்கள், திருமண வாழ்க்கையில ஒரு மந்தமான தன்மைகள். ஏன் நிறைய பேர் திருமணமே நடக்கல, அப்படியே தள்ளி தள்ளி போய்கிட்டு இருக்கு. நண்பர் எதிரியா மாறுறான், கூட்டு தொழில் பிரச்சனையா இருக்குது, சேமிப்பே இல்லை, ரொம்ப இல்லை, சேமிப்பு அறவே இல்லை. லட்ச ரூபா கொடுத்தாலும் ஒரு செகண்ட்ல காலி பண்ணிட்டு உட்காந்துருப்பாரு கும்பராசிக்காரங்க. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது கும்பராசி, அதனால சொல்றேன். இப்ப பாருங்க, எல்லாமே சூப்பரா இருக்கு பாருங்க. எடுத்தோன்னே முதல் வேலை, யாருக்கெல்லாம் ப்ரமோஷன் வெயிட் பண்றீங்க வேலையில, கண்டிப்பா உங்க பக்கம் தேடியே வரும், பயப்படாதீங்க. உங்க பின்னாடி உள்ளவங்க வேலை பார்த்து முன்னாடி போயிட்டாங்களா, இப்ப இனிமே பாருங்க வேலை ஒத்துதல, அதாவது ப்ரமோஷனான வேலை, சூப்பரான வேலை, அனுகூலமான வேலை, கொஞ்சம் தூரத்துல கிடைக்கக்கூடிய அமைப்புனா கண்டிப்பா அமையும். வெளிநாட்டுல வேலை பார்த்தா வேற கண்டிப்பா போகலாம். வேலை ஒத்துதல பாருங்க, சூப்பரா இருக்கும். கடன் பிரச்சனை இருக்காது, கடனை கொஞ்சம் அடைப்பீங்க. இப்ப உடம்பு ஆரோக்கியம் நல்லா இருக்கும். ஃபர்ஸ்ட் உடம்பு தான், அடுத்துதான் காசு பணம். உடம்பு ஆரோக்கியம் நல்ல ஒரு நிம்மதியான ஒரு அனுகூலத்தை இப்ப பார்ப்பீங்க. உடம்பு மருத்துவ செலவு நிறைய பேர் இந்த 2.5 வருஷத்துல பண்ணிட்டீங்க. அதாவது கும்பராசிக்காரங்க செலவே இருக்காது. வீட்டுல சுபகாரியம் சுப செலவு எல்லாமே சூப்பரா இருக்கும் பாருங்க. பர்ஃபெக்டா அமையும். நல்ல ஒரு காரியத்தை நீங்க பார்ப்பீங்க. பார்த்து படிக்கக்கூடிய மாணவர்கள் பாருங்க, படிப்பு கல்வியில பயங்கரமான ஒரு ஃபோக்கஸ் பண்ணுங்க. கண்டிப்பா நீங்க அரசாங்க வேலை வாங்க போறீங்க. படிக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாத்துக்குமே பெற்றோருக்கு நல்ல பேர் எடுத்து கொடுக்க போறீங்க. இதுதான் இந்த வருஷத்துடைய பலனே பாத்துங்க. ராசிலே ராகு பிரம்மாண்டப்படுத்தி உங்களை கொண்டு போகும். உலகம் பேசுற அளவுக்கு உங்களை கொண்டு போகும். அரசாங்க வேலை நல்லா இருக்கும். அரசியல் யாரெல்லாம் அரசியல்வாதி இருக்கீங்களோ அவங்களுக்கும் சூப்பரா இருக்கும். இடமோ பூமியோ வீடோ வண்டியோ வாகனமோ வாங்குறது மாத்துறது பண்றது எல்லாமே இந்த வருஷத்துல பண்ணிக்கோங்க. சூப்பரா இருக்கு பாருங்க. நான் வீடு கட்டணும், கட்ட ஆரம்பிங்க. நான் இடம் வாங்கணும், வாங்க ஆரம்பிங்க. நான் நகை வாங்கணும், வாங்க ஆரம்பிங்க. நகை, பணம், வீடு, இடம், பூமி, இது சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாமே உங்களுக்கு வரும் இந்த வருஷத்துல பாத்துக்கோங்க. திருமணம் நிறைய பேருக்கு முடிஞ்சிடும். கணவனை ஒற்றுமை நல்லா இருக்கும். கடன் பிரச்சனை இருக்காது. அதே மாதிரி பாருங்க, வெளிநாடு வெளியூர்னா கண்டிப்பா போவீங்க. தந்தை தாயுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கும். தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து தசாபதி பார்த்து தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. சூப்பரான ஒரு யோகம் இருக்குது. தொழில் தர கிடையாது, பயங்கரமா இருக்கும் தொழில்ல.
பாத சனி தான். தொழில உங்களுக்கு நல்ல யோகத்தை மட்டும்தான் அவர் கொடுப்பார், கெட்ட பலன் கொடுக்க மாட்டார். குரு நல்லா இருந்தா போதும், குருவும் சனி ஜாதகம் நல்லா இருந்தா போதும். இந்த வருஷத்துல அதை மட்டும் எடுத்து பார்த்துங்க, நல்ல ஒரு மாற்றம் வரும். லாட்ரி யோகம் எடுக்குமா? எடுக்குமா? கண்டிப்பா எடுங்க. நிறைய பேருக்கு அடிக்கும். ஒரே விஷயம்தான், குரு ஏழாம் பார்வையா 11ஆம் இடத்தை பார்க்குற பெருங்கொண்ட பணமும் ஏதோ ஒரு விஷயம் வரப்போகுது. ஒன்று நகையில வரப்போகுது, இல்லை லாட்ரியில வரப்போகுது, இல்லை பூர்வீக சொத்துல வரப்போகுது, ஏதோ ஒரு விஷயத்துல உங்களுக்கு பணம் கிடைக்கும். அப்ப ஜாதகத்துல தசாபதி நல்லா இருந்தா இப்ப லாட்ரி யோகம் கண்டிப்பா இருக்கும். அதுக்காட்டி அதிலே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை முயற்சி பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். நண்பர்கள் பழக்க வழக்கம் சூப்பரா இருக்கும், இனிமே எந்த ஒரு தடையும் வராது. மருத்துவத்துறை சூப்பரா இருக்கும், கெமிக்கல் துறை நல்லா இருக்கும், ரியல் எஸ்டேட் பிசினஸ் நல்லா இருக்கும், மெக்கானிக்கல் ஃபீல்டு நல்லா இருக்கும், இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை நல்லா இருக்கும், நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை நல்லா இருக்கும், எல்லாமே பர்ஃபெக்டா இருக்கு பாருங்க இந்த வருஷத்துல. விளையாட்டுத்துறை சூப்பரா இருக்கும். நட்சத்திர பலன் பார்ப்போம். அவருடைய முதல் நட்சத்திரம் அதாவது அவிட்டனத்துல பிறந்தவங்க எதுலையுமே தன்மானத்தோட இருப்பாங்க, தைரியமான குணம் இருக்கும். ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க அப்படி அவிட்டத்துல பிறந்தவங்க, சொல்ல வார்த்தையே கிடையாது. தொழிலும் சரி, புகழும் சரி, அந்தஸ்தும் சரி, கௌரவம் சரி, உடல்நிலை சரி, ரொம்ப ஒரு மந்தமான தன்மையை திடீர் பிரச்சனை எல்லாம் பார்த்து இனிமே பார்க்க மாட்டீங்க. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி சூப்பரா இருக்கும். தடை இல்லாம போவீங்க, பயப்படாதீங்க. சொந்த கால நிற்பீங்க, நல்ல ஒரு தகுதி உங்களுக்கு இருக்குது அதிகமாக அந்த வருஷத்துல. கணவனை ஒற்றுமை நல்லா இருக்கும், படிப்பு கல்வி நல்லா இருக்கும். எந்த ஒரு காரியம் எடுத்தாலுமே நீங்க தைரியம் பயணியும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றி தேடி வரும் கும்பராசியை பொறுத்தவரை. அதுவும் இந்த அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்க கண்டிப்பா சொந்தமா வீடோ இடமோ பூமியோ ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்றதோ இல்ல மெக்கானிக்கல் ஃபீல்டோ இல்ல கட்டிட சம்மந்தப்பட்ட ஃபீல்டோ இன்ஜினியர் வேலை பார்க்கக்கூடிய நபரோ எல்லாத்துக்கும் பாருங்க சூப்பரா இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா சதயநட்சத்திரத்துல பிறந்தவங்க எதுவுமே பிரம்மாண்டமா யோசிப்பீங்க. நீங்க பெரிய ஆளாக போறீங்க, ஒரு பேரு புகழ் அந்த கௌரவத்தோட ஒரு பேர் உங்க பக்கம் வரப்போது பார்த்துங்க. நான் ராசிக்கு ராகு வராரு, அதெல்லாம் வேற ஒன்றும் கிடையாது. உங்களுடைய சிந்தனை எல்லாமே பெருசா நம்ம சாதிக்கிற எண்ணங்கள் மைண்ட்ல ஓடும். இனிமேல் வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி, திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை எல்லாமே சூப்பராக. உத்தியோகத்தில் உயர் பதவி, ஒரு இடம் வேலை மாற்றம் பண்றது, உத்தியோக மாற்றம் பண்றது எல்லாமே பண்ணிக்கங்க. தொழில் பண்ண சூப்பரா இருக்கும். இந்த வருஷம் சூப்பரான ஒரு அமக்கலமா இருக்கணும் உங்களுக்கு. பாருங்க, ராஜ உங்க ஜாதகத்தை தசாபதி நல்லா இருந்தா சதய நட்சத்திரம் எல்லாத்துக்குமே சூப்பரா இருக்கும் பாத்துங்க. அடுத்து புரட்டாதி நட்சத்திரம் பாருங்க, பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம், விட்டு கொடுத்து போற குணம் எல்லாமே இருக்கும். ரொம்ப செலவா பார்த்தீங்க, வரவே பார்க்கல, காசு பணத்தை கொடுத்து ஏமாந்துட்டீங்க, இன்கம் சந்தோஷம் நல்லா இல்லை, மூத்த சகோதர பிரச்சனை, சகோதர சகோதரி பிரச்சனை, வருமான பொருளாதாரம் சரியா இல்லை, எல்லாமே இந்த ஒரு வருஷம் உங்களை ஆட்டி படைச்சு இனிமே படைக்காது. லாபம், வருமானம், வீடு, இடம், பூமி, சுபகாரியம், சுப செலவு எல்லாமே சூப்பரா இருக்கும். ஆசிரியர் வேலை, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, நகை கடை வச்சிருக்கவங்க, வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்கும் பாருங்க லைஃப் ஸ்டைல் மாறும். அப்ப நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு பயங்கரமான ஒரு வெற்றி பாதை கண்டிப்பா உங்களை தேடி வரும். வரக்கூடிய tamil puthandu பலன் கும்பராசியை பொறுத்தவரை ஒரு லாப புத்தாண்டாகவே அமைகிறது.